சொல்லுங்க,
ஆ,
எப்போ சாமி வந்தீங்க இங்கே?
நான் என் தாய் வயிற்றுலேருந்து எப்போ குதிச்சேன்னு எனக்கே தெரியல சார். 5 வயசுல குதிக்க முடியும்.
இல்லையா?
அப்படியே எடுத்து இப்படி தூக்கின்னு வந்துடுவாங்கல்ல, அப்படியே வயிற்றுலேருந்து எழுந்து வந்துட்டானா சார்.
ஆ, எம்எல்ஏ வந்தானே பார்த்துட்டு வந்து ஆளே காணோம் நீங்கள்.
எவ்வளோங்க நீங்கள் தானா? அது சின்ன பையனா இளமாறங்கிட்ட கேட்டிங்களா? இளமே ஒன்றுன்னு உங்கள் அப்பா அந்த தான் இருக்கு.
ஆ, என்ன சாமி அதிசயமாக இதெல்லாம் பார்க்குறாங்க அங்கே பாருங்க.
ஃபிலிம் அதெல்லாம் பார்த்தா புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குவோம்.
என்னது அது?
அது என்ன அது அவங்களுக்கு தான் கேட்டாலும் தெரியும் அது என்னது இது என்னதுன்னு.
இந்த பக்கம் எதனா உருவம் தெரியுதா?
ஆ
உருவம் எதனா தெரியுதா? அந்த பக்கம் சிவன் உருவம்.
விஷயம் ஒரு ஒரு அது கேட்குது.
ஆ,
அது என்ன கேமரா அப்புறம்
திருவண்ணாமலை எந்த கடவுள் சாமி பெரிய கடவுள்?
ஆ
திருவண்ணாமலை எந்த கடவுள் நல்லா பெரிய கடவுள்?
இங்கே தான் பெரிய விநாயகர் சார், மூலவர் விநாயகர் வந்துங்கிற மலை.
யாரு? விநாயகரா? நீங்களா? ஆ,
ஆ, அப்புறம் எங்கே போயிருந்த? திடீர்னு காணாம போயிட்டேன்.
உங்களை தான் தேடிங்க அந்த ஃபுல்லாக மரத்துறையில் ஃபுல்லாக தேடி இருந்தேன் உங்களை தான்.
ஆ,
எந்த பக்கம் பார்த்தா நீங்கள் ஆளே காணோம்.
திடீர்னு காணாம போயிட்டேன்னா சுத்து அடியில் காணாம போயிட்ட மாதிரி எங்கே போய் விழுந்தது?
திடீர்னு பார்த்தா எங்கே இருக்கிறீங்க? மயில் எப்படி நல்லா இது பண்ணீங்க, எப்படி இருந்தீங்க?
நல்லா என்ன கருமத்துக்கு மழை பெய்ஞ்சு தொலை தெரியல. உழைப்பு ஒரு இடம் கூட இல்லை, என் திங்கத்துக்கு ஒரு இடம் இல்லை.
குளம் ஃபுல்லாகிட்டுக்குது போலுக்குது பாருங்க, குளம் ஃபுல்லாகிட்டுக்குது போல.
நாட்டுக்கு தள்ள கையா என்ன மாதிரி நாட்டத்தை வச்சுட்டு பார்த்தா தண்ணியில் விட்டுருவேன் நாட்டத்தையும்.
ஆ,
உன் மீன் முட்டை அதில் விட்டுருவேன். கடலில் எவ்வளோ மீன் இருக்குது, அதெல்லாம் நான் தான் என் நாட்டத்தால் விட்டதா அவ்வளோ ருச்சியாகுது ருச்சியாகுது. மீன் குழம்பு செய்யலாமா?
இதில் நிறைய பேர் காசு போடுறாங்க ஏன் சாமி இந்த குளத்துல?
அதுக்கு நேரம் சரியில்லை, அதுக்கு நேரம் சரியில்லை.
ஆ,
சேர்த்து வைக்கிறதுங்க, தள்ள போட்டு வைக்கிறதுங்க.
அப்புறம் மட்டும் எடுத்துன்னு போத்தா வீட்டுக்கு போக சொல்ல.
அப்புறம் எது மாவால எனக்கே தெரியாது.
கோயிலுக்கு போனீங்களா? அண்ணாமலை கோயில் உள்ள போனீங்களா? அண்ணாமலை கோயில் உள்ள போனீங்களா?
அண்ணாமலை கோயிலுக்கு நான் போனதே கிடையாது.
ஏன் ஏன் திருவண்ணாமலை இருந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட மாட்டேங்கிறீங்க?
ஏன் தெரியல, என்ன கிடையாது இல்லை. நானே அல்லா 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 வேஷம் போட்டுக்கின்னு அல்லா முஸ்லீமு, ஆனால் தமிழ் தெய்வம் எனக்கு பிடிக்கும்.
அல்லா அல்லா கும்பிட்றீங்களா நீங்க? அப்போ சாமியார் வேஷ்டி போட்டுக்கிறீங்க?
இது ஏன் வைத்த கதை தான்.
மக்கள் யாருன்னா பார்த்துட்டு திட்ட போறாங்க சாமி அப்புறம் உங்களை.
யார் கேட்குறாங்க? நீ ரொம்ப உன் தலையை செய்யுங்க என்கிட்ட ஓடி வந்து இளமாரியை தான் வாக்கு போட்டுருந்தீங்க. இந்த கையை காமிக்குதுங்க.
எப்படி நேரம் சரிக்குதா எப்படி இருக்குதுண்ணா?
ஏதோ ஒரு 5 ரூபா போடு 10 ரூபா போடு சொல்கிறாங்க. போது 5 ரூபா போட்டேன். எனக்கு தலையேற்றி சரியில்லைன்ட்டு இங்கே வந்தால்
சரி வாங்க சாமி உட்காருங்க, வாங்க அப்படியே உட்காந்து பேசலாம். ஏன் நின்று கால் வலிக்கு போகுது உங்களுக்கு வேற, நீங்கள் வேற சாமி வேற. காஞ்சிச்சா? காஞ்சிச்சா? நான் உட்காந்தா அப்புறம் உங்களை எப்படி எடுக்கிறது ஷூட்டிங்க?
உங்களை பார்த்து ஒரு வாரம் ஆக போகுது சாமி.
ஏன் உங்கள் அப்பா வந்தாரே, பைக்கில் வந்தார்.
எப்ப?
சொன்னேன், உங்கள் பையன் வந்து கேமரா வச்சு பேட்டி காட்டுறாரு அப்படின்னு.
ஆ.
நீ உங்கள் பையனை காட்ட மாட்டேன், உங்கள் அப்பாவே தான் இந்த யோகி வாசன் ஓனர்.
யார், சிவனா இல்லை முனீஸ்வரரா யாரு? ஆ, சிவனா? ஆ.
ஆனால் உங்கள் மூஞ்சி அப்படியே இருக்கு.
கிளாஸ்ல இருப்பார் அவரா?
ஆ
கிளாஸ் உள்ள இருப்பாரு.
மேலே
அதான் யோகிராம் உள்ள கிளாஸ்ல ஒருத்தர் இருப்பார், கிளாஸ் உள்ள.
கிளாஸில் இருக்கிறது இது.
நீயா?
எனக்கே தெரியும். நான் எப்போ நீங்கள் கண்ணாடி கிளாஸில் உட்காந்து நான் அது எனக்கு புரியவே இல்லை.
ஆ.
அந்த கலர் நான் தான். என் கலர் எடுத்து சாப்பிட்டு இருப்பேன். ஒருத்தன் வரான், அது யாருன்னு தெரியல. காஞ்சி போன மாதிரி இருந்தான். இப்படி சுற்றி நான் இப்படியெல்லாம் கையெல்லாம் நல்லா என் கையெல்லாம் அங்கே போயிடுச்சு போகுது, எதுவும் தொட முடியல. கொஞ்சம் கவனி.
சரி, ஏன் சாமி எல்லாம் மலை சுத்தின்னு வராங்க? என்ன இதுவே?
ஆ
ஏன் எல்லாம் மலை சுத்துறாங்க? என்ன விசேஷம்?
இது வந்து
அக்னிஸ்தலம் சொல்றாங்க, அக்னிஸ்தலம் சொல்றாங்க.
பூமின்றாங்க. இந்த உலகத்தை யார் சுற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு இந்த ஞான பழம். ஞான பழம் இதுதான். நான்
எப்படி சாமி திருவண்ணாமலை உருவாச்சு? ஏன்னா கதை சொல்லுங்களா.
திருவண்ணாமலை எப்படி உருவாக்கி எனக்கே தெரியல. நானே வீடு விட்டு தான் வயிற்று.
நீங்களே வீட்டு விட்டு வரலான்னு பார்த்தீங்க, எந்த ஊருக்கு போகிறது தெரியாம திருவண்ணாமலைக்கு வந்துட்டீங்களா?
என் மேலே எதோ வச்சுன்னு இருக்கிறாங்க போல, கொஞ்சத்தில் இறங்க மாட்டேன்றாங்க போல இது.
ஆ.
அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா ஒருத்தர் இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாரு. எத்தனை நாள் பல்லு வளரணும்னு தெரியல. 10 வருஷம் ஆச்சா பல்லு வலிக்கு அந்த கிழமை.
ஆ.
இந்த சார் பாய் பாய் இந்த உடம்புல இந்த பையன் உடம்புல எவனா உட்காந்து இறங்க மாட்டேன்னா உங்கள் ஊத்த பல்லு வாயில ஊது
ஆ.
அப்படியே வாயில அவன் அப்படியே ஊதுனாங்க. ஓடிட்டாங்க. இவன் மேலே இந்த ஐயோ என்ன நான் தாங்க முடியல, எந்த ஜென்மத்தை பல்லு வரணும். அப்புறம் இதை விட்டு அப்புறம் வந்துட்டானா.
ஆ.
அதான் இதில் தெரியுதா? இதில் தெரியுதா?
ஆ.
ஆ.